இந்த ஒப்பாரி என்ற தலைப்பை பார்த்த உடனேயே அதனுடைய அந்த புக் கவர் கூட பார்க்கும்போது தனிமையில் அது வாசுதேவன் அவர்களே நடந்து சென்று கொண்டிருப்பது போலவே எங்களுக்கு இருக்கின்றது.
உயிரியல் செயற்பாடுகள் நின்று போகும் களத்தில்தான் இறப்பு நிகழ்கிறது என்பவர்களை நம்புமளவிற்கு நீ அப்பாவி அல்ல என்பதை நான் அறிவேன்.
ஒப்பாரி.
இப்பொழுது வாசுதேவன் அவர்கள் போன்று பிரான்ஸ் நாட்டிலே மொழிபெயர்ப்பு துறையிலே தன்னுடைய பணியை ஆற்றிக் கொண்டிருக்கின்ற ஒருவர். அந்த மொழிபெயர்ப்பு அவருக்கு தொழிலாக இருந்தாலும் கூட ஈழத்தமிழ் மக்களுடைய மனித உரிமைகள் விவகாரத்திலே இன்று முன்னின்று செயல்படுகின்ற ஒருவர். தொடர்ச்சியாக ஐநா மன்றத்திற்கு சென்று அங்கே நடைபெறுகின்ற அமர்வுகள் ஒவ்வொன்றிலும் ஈழத்தமிழருடைய பிரச்சனை என்ன, இன்று எமக்கு என்ன தேவை, அதனை எவ்வாறு நீங்கள் செய்து தரப்போகின்றீர்கள் என்று அங்கே எங்கெங்கெல்லாம் கேள்வி எழுப்பலாமோ அங்கெல்லாம் கேள்வி எழுப்புகின்ற ஒருவர். வாருங்கள் நிஷா பீரிஸ் அவர்களே, வரவேற்றுக் கொள்வோம். இந்த கைத்தட்டும் பொழுது கூட சிலர் பக்கத்தில் இருப்பவர்களை பார்த்துத்தான் தட்டுகின்றீர்கள், ஏனென்று எனக்கு புரியவில்லை. கை தட்ட வேண்டும் என்று நினைத்தால் உடனடியாகவே அதை நிறைவேற்றுங்கள். கை தட்டுவது நன்று. இன்னொரு முறை இவருக்கு உங்களுடைய வரவேற்பை வழங்கிக் கொள்வோம்.
வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். ஒப்பாரி என்ற தலைப்பில் வாசுதேவன் அவர்களுடைய இந்த கவிதை புத்தகம் எனக்கு கையில் கிடைத்த மறுகணமே அதில் ஒரு கால்வாசியை எனக்கு வாசிக்கக்கூடியதாக இருந்தது. அவ்வளவு எளிதாக நண்பர் சொன்னார், அது கடினமான ஒரு விடயம், பாரமாக இருக்குது என்று. இருந்தாலும் இந்த கைக்குள் அடங்கும் இந்த புத்தகத்தில் அவ்வளவு தத்துவங்களையும் மிகவும் எளிதான, அதாவது 5ஆம் வகுப்பு வரை மட்டுமே Tamil படித்த என்னால் கூட வாசிக்கக்கூடிய அளவிற்கு அது எளிய ஒரு நடையில் இருந்தது. அதற்காக முதலில் அவருக்கு நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்தே ஆக வேண்டும். அடுத்த கட்டமாக இங்கே வளர்ந்து கொண்டிருக்கின்ற இந்த குழந்தைகள் கூட அதனை வாசித்து அதை விளங்கிக் கொள்ளலாம். இந்த ஒப்பாரி என்ற தலைப்பை பார்த்த உடனேயே அதனுடைய அந்த புக் கவர் கூட பார்க்கும்போது தனிமையில் அது வாசுதேவன் அவர்களே நடந்து சென்று கொண்டிருப்பது போலவே எங்களுக்கு இருக்கின்றது. ஒப்பாரி ஏன் என்று அப்படி பேர் வைத்திருப்பார், அதற்குள் என்ன இருக்க கூடும், ஏதாவது அழுது கொட்ட போகிறாரோ என்று ஒரு மனநிலையோடையே அதை பிரித்து வாசிக்கும் பொழுது, வாசித்து வாசித்து உள் செல்லும் பொழுது அது எனக்குள்ளேயே நான் பயணிப்பது போலவே இருந்தது. நான் நினைக்கின்றேன், இந்த ஒப்பாரி என்ற இந்த கவிதை தொகுப்பை ஒரு வித்தியாசமான ஒரு தொகுப்பாக இருக்கிறது. இதற்கு நன்றி உரை இல்லை, ஆசி உரை இல்லை, எந்த ஒரு கவிதைக்குமே தலைப்பு இல்லை. எனவே நான் வாசிக்கும் போதே என்னுடைய ஒரு விளையாட்டாக ஒவ்வொரு கவிதைக்கும் என்ன தலைப்பிடலாம் என்று நான் ஒவ்வொரு கவிதைக்கும் தலைப்பிட்டு தலைப்பிட்டு அதில் நான் கூட என்னுடைய முத்திரையையும் எனது புத்தக பிரதியிலே பதித்திருக்கின்றேன். அந்த வகையில் பார்க்கும் பொழுது என்ன விடயங்கள் திரும்ப திரும்ப வருகின்றது என்று பார்க்கும் பொழுது இந்த ஒப்பாரி புத்தகத்திற்கு நான் நினைக்கின்றேன் உடல், பொருள், ஆவி என்று ஒரு மூன்று விடயங்களில் இதை சுருக்கிவிடலாம் என்று. இது சுருக்கக்கூடிய விடயம் அல்ல, அவ்வளத்திற்கு ஒரு ஆழமான ஒரு விடயத்தை அவர் எக்ஸிஸ்டென்ஷியலிசம், அதாவது இருப்பது இல்லாதிருப்பது, ஷேக்ஸ்பியர் போன்று to be or not to be போன்ற அந்த விடயங்கள் எல்லாம் அவர் உரையாடுகின்றார் எங்களோடு. ஆனால் உடல், பொருள், ஆவி இது மூன்றும் இல்லாமல் மனிதன் இருக்கவும் முடியாது, மனித சிந்தனையும் இருக்க முடியாது, மனிதமே இருக்க முடியாது என்று பார்க்கும் பொழுது இதுக்குள் நிறைய வாசுதேவர்களை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. முதலாவது ஒரு லிங்குவிஸ்டிக்காக ஒரு லிங்குவிஸ்ட் வாசுதேவன் இதில் காணக்கூடியதாக இருக்கின்றது. நாங்கள் இருவருமே மொழிபெயர்ப்பு துறை சார்ந்திருப்பதனால் மொழி என்பது எங்களுக்கு அது ஒரு கேள்வியாக எப்பவும் இருந்து கொண்டே இருக்கும். ஒரு மொழியை எப்படி, ஒரு வார்த்தையை எப்படி மொழி பெயர்ப்பது, மொழி பெயர்ப்பு என்றால் என்ன, அது என்ன பெயர்க்கிறது, அப்போ ஒரு இன்டர்பிரிட்டேஷன், அதை எப்படி நாங்கள் இன்டர்பிரேட் பண்ணுறோம், நாங்கள் எங்களை வந்து இன்டர்பிரேட்டர்னு சொல்லுவாங்க, டிரான்ஸ்லேட்டர்னு சொல்வதை விட ஒரு மொழிக்கு நாங்கள் என்ன வடிவம் நாங்கள் கொடுக்கின்றோம் என்பது தான் இருக்கிறது. எனவே லிங்குவிஸ்டிக் வாசுதேவனை ஒரு லிங்குவிஸ்டாக நான் இதில் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதில் தான் ஏற்கனவே சொல்லப்பட்ட கவிதைகளை தவிர்த்து வேண்டுமென்றால் சொல்ல நினைக்கின்றேன். முதலாவது கவிதையை எடுத்துக்கொண்டாலே, பாரமற்ற பறவை என்றுதான் எழுத எண்ணினேன், அது பாறை என்று சுருங்கிவிட்டது. மனதின் வேகத்தை பொருட்படுத்தாத விரல்கள் புரியும் விபரீதம் இது. இவ்வாறுதான் பூக்களின் ஆணை பூனை எனவும், தெருவின் விளக்கு தேக்கு எனவும், நொறுங்கிய பாக்கு நோக்கு எனவும், கேடுற்ற வேள்வி கேள்வி எனவும், நாடற்ற தேசியம் நாசம் எனவும் மாறிற்று அப்படின்னு சொல்கின்றார். வேகமாக எங்கள் மூளைக்கு ஒரு எங்களோட அந்த தாட் ப்ராசஸ் இருக்குது இல்லையா, நாங்கள் ஒரு விடயத்தை சிந்திச்சு அது மனசுல கொண்டு போய் மூளை கிரகித்து அது மீண்டும் நாவுக்கு இறங்கி ஒலி வடிவமாக சொல்லி காற்றோடு சேர்ந்து உங்களோட செவிக்கு வரும்போது அதற்கு எத்தனை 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 விடயங்கள் இருக்கிறது அதுக்குள்ள. அதை சிந்திச்சு அது கைக்கு எடுத்து அதை எழுதும் பேனாய் பிடித்து எழுதும் போது அதற்குள் தெருவின் விளக்கு தேக்கு எனவும் கேடுற்ற வேள்வி கேள்வி எனவும் மாறிவிடுகிறது. அவ்வளவு அதை சொல்கின்றார். மொழியின் ஜாலங்கள் இப்படித்தான் இருக்கின்றது என்பதனை எங்களுக்கு அதை ஒரு வார்னிங்காக தந்துவிட்டு, இப்படித்தான் நான் தமிழை சொல்லை அணுகுகிறேன் என்ற ஒரு வார்னிங்கை சொல்லிவிட்டு தான் இந்த கவிதை தொகுப்புகள் எங்களை அழைத்துச் செல்வதாக இருக்கின்றது. மனதின் வேகத்தை பொருட்படுத்தாது விரல்கள் செய்யும் விபரீதம் இது என்று அதனை சொல்கின்றார். இப்படி பார்க்கும் பொழுது எனக்கு ரெனே மக்ரிட் என்று ஒரு பெல்ஜிய பெயிண்டர் அவருடைய ஞாபகம் வருகின்றது. அவரும் எங்களுடைய வாசுதேவன் ஐயா போலவே இந்த ஷப்போ வைத்திருக்கின்ற ஆண்களை வரைவார். இப்படித்தான் இருக்கும் அவருடைய ஓவியங்களும் கூட. அவர் ஒரு பைப்பை வரைந்து, ஒரு சுங்கானை வரைந்து விட்டு அதற்கு கீழே இது சினிப்பா இன் பீப் எழுதுவார். இது ஒரு சுங்கான் அல்ல என்று எழுதுவார். உண்மைதான், ஏனென்றால் அது ஒரு பைப் அல்ல, அது ஒரு சுங்கானுடைய ஒரு ரெப்ரசன்டேஷன், அது ஒரு இமேஜ். எனவே சொல்லுக்கும் அந்த பொருளுக்கும் என்ன வித்தியாசம் என்கின்ற விடயங்களை நாங்கள் எண்ண தோன்றுகின்றது தான் ரெனே மக்ரித்தினுடைய படைப்பு. எனவே இந்த கவிதைகள் மூலமாக சில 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 கவிதைகள் சொல்லலாம். அதில் லிங்குவிஸ்ட் வாசுதேவன் அவர்கள் சொல்லி சொல்லி பார்த்தேன் மங்கி மறைந்தது சொல், சொல்லி சொல்லி பொருளையும் தேடி தேடி பெருவலியுற்றேன், மேலிட மனக்கல்லை எடுத்து சொல்லை உடைத்தேன், அதன் மௌன ஓட்டினுள் மண்டி கிடந்ததொரு ஆதிமொழி, அதன் மௌன ஓட்டினுள் மண்டி கிடந்ததொரு ஆதிமொழி என்று தமிழை பெருமைப்படுத்துகின்றார். நாங்கள் மொழிபெயர்ப்பாளராக ஒரு விடயத்தை எடுத்து, ஒரு மொழியை எடுத்து அதை அணுவை பிளந்து அண்டம் காண போற மாதிரி செய்து பார்த்தால் அதுக்குள் Tamil வந்துவிடும். ஏதோ ஒரு இடத்தில் தமிழிலே தான் கொண்டு போய் முடிக்கிறது என்று அலெக்ஸ் கோலியே அவர்கள் சொல்லுகின்றார். இந்த மானுடத்திலேயே முதல் முதல் பேசப்பட்ட மொழி Tamil மொழி என்று அலெக்ஸ் கொலியரையும் எனக்கு ஞாபகப்படுத்தியிருக்கிறார் வாசுதேவன் அவர்கள். சரி, சொல்லை பற்றி இப்படி சொல்லிக் கொண்டு செல்கின்றார் என்றால் அங்கே இலக்கியத்தை தாண்டி மேத்ஸ் வந்து விடுகின்றது. எப்படி மேத்ஸ் வந்து விடுகின்றது? எண்ணிக்கை என்றால் என்ன என்று எண்ண வைக்கின்றார் எம்மை. இதில் எண்ணிக்கை சார்ந்து நான் தலைப்பிட்ட எண்ணிக்கை என்று தலைப்பிட்ட அந்த கவிதை, உடலினும் ஒளிவடி வெளிப்பாடா உன் பெட்டியில் இவ்வூழ்வெளியில் வழியேதுமின்றியே அடைபட்டு கிடக்கும் உயிருள்ள உயிரற்ற ஊமை இருப்புகளின் அந்தரங்க மொழி என்பது எந்த செவிகளுக்கும் எட்டாது கருங்குழியில் கலக்கிறது. மன்னிக்க வேண்டும், அந்த கவிதையில் இல்ல. எண்ணி பார்க்கிறது ஆத்மா, எண்ணம் நிரம்பும் முடிவிலி பற்றிய அச்சம், எண்ணும் போதும் தீர்வதில்லை, எண்ணத்துள்ளேயே அனைத்தும் வெளியும் காலமும் எண்களும் முடிவிலியும், எண்ணுவதே நிறுத்திவிட்டாலோ எண்கள் தீர்ந்துவிடும், எண்ணாதிருப்பதென்பது இல்லாதிருப்பது என்கிறார். எண்ணாமல் இருப்பதே இல்லை என்ற எண்ணிக்கையை பற்றி நமக்கு ஒரு நினைவூட்டுகின்றார். இதில் பார்க்கும் பொழுது வைரமுத்துவின் வரிகள் ஞாபகத்துக்கு வருகிறது. சொல்லுக்கும் தெரியாமல் சொல்லத்தான் வந்தேனே, சொல்லுக்குள் அர்த்தம் போலே சொல்லாமல் நின்றேனே. இது சொல். அதே பாட்டு வருகிறது. எண்ணிக்கை தீர்ந்தாலும் முத்தங்கள் தீராது, எண்ணிக்கை பார்த்தாலே முத்தங்கள் ஆகாது என்று வரும். அது காதலிலே சொல்லப்பட்ட எண்ணிக்கை. இது வார்த்தைகளிலே அவர் கொண்டு வருகின்றார். எண்ணி பார்க்கிறது ஆத்மா, எண்ணம் நிரம்பும் முடிவிலி பற்றிய அச்சம் என்று எண்ணிக்கைகளை பற்றியும் மேத்ஸ் பற்றியும் சொல்கின்றார். இதிலே மேட்ரிக்ஸ் போன்ற மேட்ரிக்ஸை பற்றி கூட அவர் ஒரு இடத்திலே எனக்கு அது சொல்ல அதை எண்ண தோன்றியது.
நாங்கள் பார்ப்பது எல்லாம் உண்மைதானா, நாங்கள் காணுவது எல்லாம் அந்த காட்சி எல்லாம் உண்மைதானா என்ற மாதிரி நிறைய இடங்களிலே வார்த்தைகள் வருகின்றது. சொல்வன்மம் பற்றி இன்னொரு கவிதை பார்த்தால், சொல்லி சொல்லி பார்த்தேன் மங்கி மறந்தது சொல், சொல்லிய சொல்லிய பொருளையும் தேடி தேடி பெருவலி உற்றேன், சொல்ல சொல்ல சொல்லின் அதிர்வில் மெல்ல மெல்ல வழுவிச் சென்றது பொருள் என்கிறார். எனவே பொருளுக்கும் அர்த்தத்துக்கும் சொல்லுக்கும் என்ன அர்த்தம் என்பதனையும் அங்கே எங்களை வினவ வைக்கின்றார். சொல்லை பற்றி சொல்லியாச்சு, Tamil ஐ பற்றி சொல்லியாச்சு. நாங்கள் பார்ப்பதெல்லாம் காட்சிதானா என்று பார்க்கும் பொழுது பாரதியாரையும் கூட அவர் எங்களுக்கு ஞாபகப்படுத்துகின்ற நிறைய இடங்களில் வருகின்றது. இதில் நான் எழுதி வைத்த அந்த எனக்கு ஒரு சின்ன கெட்ட பழக்கம் இருக்கின்றது. நானே என்னுடைய புத்தகங்களில் என்னுடைய முத்திரை பதித்து விடுவேன், கிறுக்கி விடுவேன், அது என்னதாக இருக்க வேண்டும் என்பதற்காக. சரி, அது பிறகு வரட்டும். அடுத்ததாக கடவுளை பற்றி இதில் நிறைய வருகின்றது. கடவுள் என்று அவர் இதில் எழுதியதாக எனக்கு தெரியவில்லை. ஆனால் இருந்தாலும் நிறைய இடங்களில் கடவுளை உள்கடந்து சிந்திப்பவனாக கடவுள் என்றால் யார் என்று எங்களை கேள்வி கேட்க வைக்கின்றார். அதில் ஏற்கனவே சொல்லப்பட்ட கவிதை தான், ஒரு சிலையை உற்று நோக்கி அதனுள் உறைந்து கொண்டேன், சிலை சிந்தனையுள் மறைந்து கொண்டது, அது புத்தரின் சிலை என்று அவர்கள் சொன்னார்கள், மாமத யானையை கண்டிலேன் மரமதே மனதில் உள்ளதென்றேன் என்று சொல்கின்றார். அந்த புத்தரின் சிலை மரத்தால் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. அதை பார்க்கும் போது அது கடவுளை தாண்டி அதில் மரமே இருக்கின்றது என்று அவர் சொல்கின்றார். கடவுள் என்பவன் யார்? அது சிலையிலா, தெய்வம் கல்லிலா, ஒரு தோகையின் சொல்லிலா, பொன்னிலா, பொட்டிலா, புன்னகை மொட்டிலா, அவள் காட்டு மகிழா என்கின்ற கண்ணதாசனின் வரிகளை ஞாபகப்படுத்தினார். மாமத யானை அது முக்கியமா அல்லது மரம் முக்கியமா என்று பார்க்கும் பொழுது அங்கே புத்தனையும் எங்களுடைய Tamil தேசியத்தையும் சிந்திக்க வைக்கின்ற அதே சமயம் மனிதனை உள்கடந்து கடவுளை தேடு என்று சொல்கின்ற அந்த எண்ணத்தை தான் நாம் இங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே சமயம் சமூக கவி என்று நாங்கள் அவரை சொல்லலாம். இதிலே அரசியலை தாண்டியும் சிந்திக்க வைக்கிறார் எங்களை. ஒரு தராசும் பல அளவு கருவிகளும் ஒரு மேசையில் வைக்கப்பட்டிருக்கின்றது ஒரு கவிதையில். எல்லா உயிர்களுமே சமம் என்று அந்த சமத்துவ கவிதை வருகிறது. எல்லாத்தையும் வாசித்து விட்டால் பிறகு நீங்கள் புத்தகத்தை வாங்கி படிக்க மாட்டீர்கள் என்பதனால் சாராம்சங்களை சொல்லிவிடுகின்றேன். மண்புழுவும் பாம்பை பற்றி சொல்லிவிட்டார். பயனுற வாழ் என்ற எக்காலஜிக்கல் சிந்தனையை அங்கே தூண்டிவிடுகின்றார். நித்திய சிலந்தி என்று ஒரு கவிதை வருகின்றது. காலம் என்று அதற்கு நான் பெயர் வைத்திருக்கின்றேன். நித்திய சிலந்தி, அந்த காலம் வந்து அந்த காலத்துக்குள் நாங்கள் அகப்பட்டு இருக்கின்றோம் என்று எங்களை சிந்திக்க வைக்கின்றார். நீச்சை பற்றி அடிக்கடி நானும் அதை நண்பர் சொன்னது போலவே நானும் அதை பார்த்தேன். நீச்சை பற்றி அவர் அடிக்கடி கோட் பண்ணுகின்றார். அதில் நீட்ச் எல்லா தத்துவமும் இன்னொரு தத்துவத்தை மறைத்து வைத்திருக்கிறது, ஒவ்வொரு கருத்தும் ஒரு மறைவிடமாக உள்ளது, அனைத்து வார்த்தையும் ஒரு முகமூடியாக உள்ளது என்று நீட்ச் அவர்கள் 9 வொல்யூம்ல வந்து 1786ஆம் ஆண்டு வெளியிட்ட பியாண்ட் குட் அண்ட் ஈவில் என்கின்ற ஒரு கவிதை தொகுப்பை எனக்கு இவருடைய இந்த கவிதை தொகுப்பு தேடி சென்று என்னை பார்க்க வைத்தது. அதில் எப்படி ஒரு பிலோசபி தத்துவத்தை கடந்து, ஒரு ட்ரெடிஷனல் தத்துவத்தை கடந்து நீட்ச் வந்து ஒரு பியாண்ட் கன்வென்ஷனல் மொராலிட்டி, ஒரு மொராலிட்டி என்பதை தாண்டி நாங்கள் சிந்திக்க வேண்டும் என்று அவர் சொல்லுவார். அதை அவர் அண்ட வெளியில் எங்களை சிந்திக்க வைப்பதாக இருக்கும். இதில் இன்னொரு முக்கியமான ஒரு கவிதையை நான் கோடிட்டு வைத்திருந்தேன் உங்களுக்கு வாசிக்க வேண்டும் என்று. எனக்கு மிகவும் பிடித்த ஒரு கவிதை என்று சொல்லலாம். தலையை விடு, விடுதலை என்றால் என்ன, தலையை விடு என்று நான் அதில் எழுதி வைத்திருக்கின்றேன். நீட்டி நிமிர்ந்து நிர்வாணமாய் நிம்மதியாய் சரிந்தேன். உடல் சரித்து கைமடக்கி தலையை நிமிர்த்தியதை கையில் தாங்க வைத்தேன். நீட்டி நிமிர்ந்து நிர்வாணமாய் நிம்மதியை சரிந்து கிடக்கிறது ஒரு உடல். உடல் சரித்து கைமடக்கி தலையை நிமிர்த்தியதை கையில் தாங்க வைத்துக் கொண்டேன். நிர்மதியாய் நிர்வாணமாய் யாரோ ஒருவருடைய கையில் என் தலை இருப்பது தெரிந்தது. சற்றே கணங்கள் கழிய ஒரு தலையை யாரோ ஒருவருடைய கை தாங்கிக் கொண்டிருப்பது தெரிந்தது. உடலுக்குள் ஆவி இருந்து கொண்டிருக்கிறது. நான் உடல் பொருள் ஆவி என்று சொன்னேன். உடலுக்குள் ஆவி இருக்கும் பொழுது அது என்னுடைய தலை நான் கையில் வைத்திருக்கிறேன், நான் நிம்மதியாக படுத்திருக்கிறேன் என்று ஆன்மா சொல்கிறது. அதை கொஞ்சம் ஜூம் அவுட்டா வெளியே வந்து பார்க்கும் பொழுது யாரோ ஒருவருடைய கையில் ஒரு தலை இருக்கிறது என்று நினைக்கிறது அந்த ஆன்மா. பின்னர் தொலைவில் ஒரு கால வெளியுள் யாரோ ஒருவர் சரிந்து கிடக்க அவருடைய கை ஒரு தலையை தாங்கி வைத்திருப்பது புலப்பட்டது. இப்படியே தாண்டி தாண்டி போய்கொண்டே இருக்கும்போது இதுதான் அந்த ஒப்பாரிக்கு முதல் வருகின்ற அந்த கணங்கள், ஒரு உடலை விட்டு உயிர் பிரிக்கின்ற அந்த அந்த விடயம் எப்படி அந்த ஆன்மாவிற்கும் உடலுக்கும் உயிருக்கும் உள்ள உறவுகளை பற்றி நமக்கு சிந்திக்க வைக்கின்றார். அப்படியே ஜூம் அவுட் ஆகி போய்கொண்டே இருக்கும்போது அங்கே நான் என்பது இல்லாமல் அகந்தை அழிந்து அகந்தை கலை அண்டம் அகலமானது என்று எங்களுக்கு நினைவூட்டுகின்றார். அந்த மேட்ரிக்ஸ் கவிதை எனக்கு இப்ப வந்துவிட்டது. இப்போதெல்லாம் எதையும் இலகுவாக பார்க்க முடிவதில்லை, இருப்பதை இருப்பதாக ஏற்றுக்கொள்ள முடிவதில்லை. பறவையை மரத்தில் கண்டதாக மூளை சொல்கிறது, உண்மையில் மரமும் இல்லை பறவையும் இல்லை என்று சொல்லும் பொழுது எப்படி
பீரிஸ் அவர்கள் வாசித்து வாசித்தே உங்களுக்கு அதனை விளக்கிக் கொண்டிருந்தார். இளையவர்கள் Tamil இலக்கிய துறைக்குள் வர வேண்டும், அவர்களும் இந்த துறையிலே பயணிக்க வேண்டும் என்பதை பேசி வருகின்ற ஒருவர் அல்ல வாசுதேவன். அதனை செயல்படுத்துவதற்காக தன்னுடைய பணிகளை ஆற்றிக் கொண்டிருக்கின்றார். அந்த வகையில் இப்பொழுது இந்த ஒப்பாரி கவிதை நூலில் இருந்து கவிதை படிப்பதற்காக ஜமுனா அவர்களை வருகை தருமாறு மிக்க அன்போடு அழைக்கின்றோம். வாருங்கள் ஜமுனா.
வாசு அவர்களுடைய அந்த இசையை மட்டும் நிறுத்தாதே என்ற நூலில் இருந்து ஜமுனா அவர்கள் கவிதை வாசித்தளிக்கிறார்.
அனைவருக்கும் வணக்கம். திரு வாசுதேவன் அவர்களுக்கும் இங்கு அமர்ந்திருக்கும் மற்ற அதிதிகளுக்கும் வணக்கம். இந்த வாய்ப்பை எனக்கு வழங்கியதுக்கு நன்றி திரு வாசுதேவன் அவர்களே. எனக்கு திரு வாசுதேவன் அவர்கள் ஒரு 4 கவிதை தொகுப்பு அனுப்பியிருந்தார். அதில் எனக்கு பிடித்ததை தேர்வு செய்து வாசிக்க சொல்லியிருந்தார். அதில் எனக்கு மிகவும் பிடித்திருந்தது பொய்யர்களை நம்பாதே என்ற அந்த கவிதை. யாரென என்னை நீ அறியாய், என்னை நீ எப்போதும் பார்த்ததில்லை, ஒருபோதும் யாரும் என்னை கண்டு கொள்ளாதிருக்க வேண்டும் என்பதில் நான் கவனமாய் இருக்கிறேன். கண்டு கொள்ளாதவர்களின் கைரேகைகளையும் கண்டுணர்ந்து வாசிக்கும் மந்திரவாதி நீ. உனக்கு மட்டும் சொல்கிறேன், நான் வழுக்கையாட்டின் சகோதரன் என்பதை மட்டும் தற்போதைக்கு தெரிந்து கொள். நாம் இருவரும் ஒரு தாயின் குழந்தைகள். வழுக்கையாற்றுக்கும் எனக்கும் கண்ணீர் வருவதே இல்லை. வறட்சி மட்டும் எமது தத்துவமும் தார்மீகமும். எனக்கும் என் வழுக்கையாற்றிற்கும் போதியளவு பலம் வரும்போது நாம் இருவருமாக ஆயிரம் ஆயிரம் எலும்புக்கூடுகளை சமுத்திரம் வரை சுமந்து கொண்டு செல்ல வேண்டிய கடமை எமக்கு எஞ்சியிருக்கிறது. என் வழுக்கையாற்றிற்கும் எனக்கும் கண்ணீர் வருவதே இல்லை. எமக்கு கடமைகள் மட்டுமே உண்டு. என்றாவது ஒரு நாள் ஏதாவது ஒரு நகரத்தின் ஒதுக்குப்புற சுவரொன்றில் என் இருந்த புகைப்படமும் பொய்யான ஒரு இறப்பு திகதியும் பொறிக்கப்பட்டு நான் இறந்து போனதாகவும் தகனத்திற்கான திகதியும் சுவரொட்டியினால் அறிவிக்கப்பட்டிருக்கும். நண்பனே, உன்னை ஒன்று கேட்கிறேன். சுவரொட்டிகளை நம்பாதே. எப்போது யார் இறந்து போனார் என யார் அறிவார்? சத்தியமாய் எனக்கு தெரிந்த உண்மை இது. யாருக்காகவும் கண்ணீர் வடிக்காதே. சுவரொட்டிகள் குப்பை தொட்டிகளில் விழுந்துவிடும் அல்லது ஒரு மழையில் கழன்று விழுந்துவிடும். எப்போது யார் இறந்து போவார் என யார் அறிவார்? உயிரியல் செயற்பாடுகள் நின்று போகும் களத்தில்தான் இறப்பு நிகழ்கிறது என்பவர்களை நம்பும் அளவிற்கு நீ அப்பாவி அல்ல என்பதை நான் அறிவேன். பொய்யர்களின் எந்த பிரகடனத்தையும் நம்பாதே, குறிப்பாக சுவரொட்டிகளை நம்பாதே. என்றாவது ஒரு நாள் ஏதாவது ஒரு நகரத்தில் ஒரு ஒதுக்குப்புறமான வீதியில் என் இருந்த புகைப்படமும் பொய்யான ஒரு
மொழியியலாளர் வாசுதேவன் என்பதை எங்களுடைய நிஷா பீரிஸ் அவர்கள் அடிக்கடி விளக்கியிருந்தார்.
சொல்லப்போனால் இந்த கவிதை தொகுப்பில் இருக்கும் கவிதைகளின் பொருண்மையத்தை சார்ந்த இரு விடயங்களை பற்றி இவர்கள் பேசினார்கள்.